ஓகே, இப்போ அது தொடர்பான விவாதம் என்பது இந்த கூட்டணி உறுதியாகனத்திலிருந்தே தொடங்குச்சு. திரு அமித்ஷா அவர்கள் பேசினாரு, இது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அவர் பேசினதும், அதை மறுத்து அதிமுக பொதுச் செயலாளர் இல்லை இது வெறும் கூட்டணி தான் அப்படிங்கிறதே மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியது. அதிமுக பாஜக கூட்டணி கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய விருப்பமுமா?
அதாவது ஒரு நல்ல முயற்சியை அமித்ஷா அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதில் வந்து மாற்று கருத்தில் தமிழ்நாட்டில் இந்த இந்த கட்சியெல்லாம் பிரிஞ்சு கிடந்ததுனால்தான் அவர்கள் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற முடிஞ்சது.
ம் ம்
எனவே அது போன்ற ஒரு நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அசம்பிளியில் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு எண்ணத்தில், நல்ல எண்ணத்தில் தான் வந்து மீண்டும் வந்து அதிமுகவை பிஜேபியோடு இணைத்திருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு பிறகு மற்ற அதில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாத்துடைய எண்ணங்களையும் அவர்களுடைய அபிலாசைகளையும் எல்லாவற்றையுமே கணக்கில் கொள்ளப்பட வேண்டும்ங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க.
இல்ல, தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதுதான் இறுதி கருத்தாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பாஜகவினுடைய தேசிய நிர்வாகிகள் சொல்றாங்க. சோ அப்ப அதிமுக எடுக்கக்கூடிய முடிவு தானே இறுதி முடிவா இருக்கும்?
இல்லை, அதாவது ஒரு ஜனநாயக நாட்டில் அப்படியெல்லாம் ஒரு கட்சி தான் எடுக்கக்கூடிய முடிவு தான் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிர்பந்தம் அல்லது அந்த அது மாதிரி ஒரு உடன்பாடு எந்த அரசியல் கட்சியும் செய்ய மாட்டாங்க.
ம்
ஒரு யாராவது அதாவது ஒரு சின்ன ஒரு படையை வழிநடத்துவது என்றாலும் கூட அதுக்கு ஒரு தலைமை வேண்டும்.
ம்
அப்பதான் வந்து அது சரியா இருக்க முடியலன்னா அந்த அடிப்படையில தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுனால அதுல வந்து இன்னைக்கு அதிமுக தான் அதுக்கு வந்து தலைமை தாங்கினா சரியாக இருக்கும் என்ற அடிப்படையில் அந்த பொறுப்பை வந்து அதிமுக விடத்துல வந்து பாஜக வந்து ஒப்படைத்திருக்கலாம்.
ம்
அதற்காக அவர்கள் செய்ய எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் அதுக்காக எல்லாருமே கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற ஒரு போக்கில் அந்த முடிவை நிச்சயமாக அமித்ஷா அவர்கள் எடுத்திருக்க மாட்டார்கள். எல்லா கட்சிகளுடைய உணர்வுகளையும் மதிச்சு, எல்லா கட்சிகளுடைய கோரிக்கைகளையும் மதிச்சு ஒரு குறைந்தபட்ச அம்ச திட்டத்தில் தான் நிச்சயமாக இந்த கூட்டணி உருவாக்கப்படும் என்ற உணர்வோடு தான் அமித்ஷா அவர்கள் முடிவெடுத்திருப்பாரே தவிர எல்லாவற்றையுமே வந்து அதிமுக நீங்க என்ன சொல்லுகிறீர்களோ அதை கேட்டுக்கொண்டு நாங்கள் கேட்க கேட்டு தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு முடிவு வந்திருக்காது.
ம்
இந்த கூட்டணிக்கு நீங்கள் தலைமையேற்று நடத்துங்கள், அதை வந்து வழிநடத்தி செல்லுங்கள், எல்லாரும் நாங்கள் வந்து அந்த இந்த கூட்டணியை வலுப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருளாக்க முடியும்.
ம்
வந்து ஒரு வண்டிக்கு வந்து ஒரு கார் இருக்குன்னா நாலு சக்கரம் இருந்தா தான் அது சமனாக்க முடியும். மூணு சக்கரத்தில் அந்த வண்டி ஓட்ட முடியாது, நாலு சமமா இருக்கணும்.
ம்
அந்த அடிப்படையில் இருந்தாலும் கூட டிரைவர் ஒருத்தர் தான் டிரைவ் பண்ணிட்டு போகணும்.
ஓகே.
அந்த மாதிரி வந்து அதுக்காக ஒரு ச டிரைவர் இருக்கிறதுக்காகவே ரெண்டு சக்கரத்தில் வண்டி ஓட்டிட்டு போக முடியாது. நாலு கார் இருக்கக்கூடிய வண்டியை ரெண்டு சக்கரத்தில் ஓட்டிட்டு போக முடியாது இல்லையா?
ம் ம்
அதுபோல டிரைவர் ஒருத்தர் இருக்கலாம். அந்த அடிப்படையில் இந்த கூட்டணிக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு மாநில அளவில் வந்து இது தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டில் ஆட்சி ஆள்வது ஆறு அப்படிங்கிற அதுல ஒரு சிக்கல் வரக்கூடாது, அதுல ஒரு சந்தேகம் வரக்கூடாது.
ம்.